மத்திய அரசு சமீபத்தில் கொண்டு வந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்தை கண்டித்து மயிலாடுதுறையில் மயிலாடுதுறை மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை சின்னக்கடை வீதியில் நடைபெற்ற போராட்டத்திற்கு மயிலாடுதுறை மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையின் தலைவர் மௌலானா இ எஸ் சாகுல் ஹமீது ரஹ்மானி தலைமை தாங்கினார். மாவட்டம் முழுவதுமிருந்து மஸ்ஜிதுகளின் முத்தவள்ளிகள், நாட்டாமைகள், இமாம்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர். சட்டமன்ற உறுப்பினர்கள் ராஜ்குமார், பன்னீர்செல்வம் மற்றும் மயிலாடுதுறை மாவட்ட அரசு ஹாஜி முகமது இஸ்மாயில் பாகவி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இதில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்று புதிய சட்ட திருத்தத்தை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
உரையை நிறைவு செய்கிறோம். வல்ல ரஹ்மான் கபூல் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.
தலையிலே தலப்பாக இருக்கும்போது இவ்வளவு ஆக்ரோஷம் என்றால், தலப்பாகையை கழுத்து கழட்டிவிட்டால் காடும் கொள்ளாது, நாடும் கொள்ளாது.
இருக்கும் ஒன்றிய அரசுக்கு எதிர்ப்பை தெரிவித்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் இந்த பொதுக்கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்த சட்டமன்ற உறுப்பினர்களே, அரசியல் கட்சி தலைவர்களே, மனிதநேய சொந்தங்களே, மோடி.
ஏழை ஓடுறாங்க முஸ்லீம்கள். அடுத்த நாள் ஃபஜ்ருக்கு போறாங்க. இருபத்தி மூணாம் தேதி காலையில ஃபஜ்ருக்கு ஃபஜ்ரு தொழுகைக்கு போய் பார்க்கும்போது மிஹ்ராப்ல என்ன இருக்குன்னா சிலை இருக்கு. ஐயோ சிலை இருக்க, என்னடா பண்றது? ஓடுகின்றார்கள் மாவட்ட ஆட்சியரை நோக்கி. எங்க போறாங்க? எங்க போறாங்க? இங்க காசியில் இருக்கக்கூடிய ஞானவாபி பள்ளிவாசல், மதுராவில் இருக்கக்கூடிய ஈதுகா பள்ளிவாசல், இன்னும் மூவாயிரம் பள்ளிவாசல்கள் எங்களுடைய இலக்காக இருக்கின்றது என்று சொல்லி நீதிமன்றங்களில் போய் போய் நின்னா நடக்காது என்ற அடிப்படையில் சட்டத்தை உருவாக்கி மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்துட்டோம்னா.
ரத்து செய், ரத்து செய், வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய். அபகரிக்காதே, வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே. இறைவன் சொத்தை அபகரித்தால் இறைவன்.